சாப்பிட்ட உடனே குளிக்கிறோங்க, குளித்த உடனே சாப்பிட்றோம். இதனால் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு உடம்புல சத்தாக கன்வெர்ட் ஆகாதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குளிக்கிறீங்க, இப்போ உங்கள் பாடியினுடைய டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குதுங்க மேடம்? பொதுவாக எல்லாத்துக்கும் குளிச்சிட்டிங்கன்னா செக் பண்ணி பாருங்க, அப்படி தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. அப் காஷ்மீரில் இருக்கவனுக்கும் அவ்வளோதான் இருக்கும், இங்கே இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோதான் இருக்கும், சூடான பூமியில் இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோதான் இருக்கும். மழை கால குளி எல்லா டைம்லேயும் அந்த பாடியினுடைய டெம்பரேச்சரை ஏற்றத்தாழ்வை சரி பண்ணுறதுக்கு உடம்புல ஒரு பகுதி இருக்குதுங்க, ஒரு செயல் நடக்குது. ட்ரிபிள் வாமர்னு சொல்லுவாங்க, வெப்ப கட்டுப்பாட்டு உறுப்பு தமிழில். இதை நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மறுபடியும் இயல்பு நிலைக்கு மாறுறதுக்கு குளித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆகும். அதுக்கு முன்னால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் பண்ணாமல் உணவை அப்படியே வச்சிரு அப்படியே வச்சிருங்க. இல்லை நான் சாப்பிட்டுட்டு போய் உடனே குளிச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா செரிமானத்தை ஸ்டாப் பண்ணிடும். இதனால் உணவில் இருக்கக்கூடிய சத்தை உடம்பு என்ன பண்ணாதுங்க, உறிஞ்சு கொடுக்காது. அதனால் எப்பயுமே குளிச்சிங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்கு அதிகபட்சம் முக்கால் மணி நேரம், அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு குளிங்க. அப்போ உங்கள் உடம்புல செரிமான பிரச்சனைகள் இருக்காதுங்க. செரிமான பிரச்சனை நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. நான் சொன்னது பொய்யா நிஜமாக நீங்கள் வாழ்வியலில் நீங்களே அனுபவத்தில் உணரலாங்க. ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, குளிச்ச அடுத்த சாப்பாடை போட சொல்லிடுங்க வீட்டில். குளிச்ச செகண்ட் வந்த உடனே ட்ரெஸ் சேஞ்சுன்னு உடனே உட்காந்து சாப்பிட்ருங்க. அன்னைக்கு நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்க, மத்தியானம் பசி இருக்குதா இல்லைன்னு செக் பண்ணுங்க. மந்தமாக இருக்கும். கரெக்டாக ஒரு மணிக்கு ஒரு யாப்பம் வரும், பன்னெண்டரை ஒரு மணிக்கு ஒரு யாப்பம் வரும். யாப்பம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் தெரியுமாங்க மேடம்? நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு அடுத்த ப்ராசஸுக்கு அப்போ தான் போயிருக்குதுன்னு அர்த்தம். அடுத்த ப்ராசஸுக்கு அப்போ தான் போயிருக்குது. ஸோ அப்போ நாம் இதே தான் ஒரு மூணு நாள் இப்படி செக் பண்ணி பார்த்துக்குங்க, நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. அதே தொடர்ச்சியாக பண்ண வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு சாப்பிடுங்க. அன்னைக்கு மதியம் நீங்கள் வந்து ஒரு மணிக்கு முன்னாலே பசி வந்துடும். ஐயோ இன்னும் பசிக்குது, மணி வேறு பன்னெண்டு தான் ஆச்சு அப்படிங்கன்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சாப்பாட்டை பார்த்தோன்னே போய் விழுந்துருவோம். அந்த அளவுக்கு பசி இருக்குங்க. அந்த பசி உண சாப்பிட்டது என்ன ஆயிருங்க, செரிச்சிடும். பாருங்க, கொட்டாய் ஏன் வருதுங்க? கொட்டாய் வர்றது நல்லதா கேட்டால், கொட்டாய் யார் விடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, மூளைக்கு ஆக்சிஜன் யாருக்கெல்லாம் இல்லையோ பத்தலையோ அவங்க தான் வாயை பொளந்துக்கிட்டே இருப்பாங்க. மூளைக்கான ஆக்சிஜன் வந்து யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு கொட்டாயே வராது. நல்ல இரவு நல்லா தூங்கியிருக்கணும். அதே மாதிரி மந்த புத்தியை தரக்கூடிய, நான் சொன்னேங்க இப்போ ஐந்து வகையான உணவுகள் சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் பிராணன் உள்ள உணவுகளை யார் அதிகமாக எடுத்துக்கிறாங்களோ, அதே மாதிரி உணவு எப்பயுமே வயிறு புடைக்க சாப்பிடாம கொஞ்சம் கேப் இருக்கணும். அந்த மாதிரி யார் சாப்பிட்றாங்களோ இவங்களுக்கெல்லாம் கொட்டாய் வராது. அதே மாதிரி ரெகுலராக மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு கொட்டாயெல்லாம் வராது. கொட்டாய் வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா, இந்த தப்பெல்லாம் பண்ணி கொட்டாயை அடை வருது, அந்த கொட்டாயை நீங்கள் அடக்குனீங்கன்னா தப்பு.